இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அக்குபிரஷர் மருத்துவ முறையில் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளிகள் 5 புள்ளிகள் நம்ம உடல்ல இருக்குது. இப்போ பார்க்குறது 4 புள்ளிகள். இந்த புள்ளிகளை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 30 செகண்ட் அந்த புள்ளிகளில் வந்து அழுத்தம் கொடுத்து வந்தால் உடல்ல வந்து இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்திகள் உருவாகும். இப்போ பெரும்பாலான நோய்கள் வருவதற்கு அடிப்படை காரணம் நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது தான் அலர்ஜி சம்மந்தப்பட்ட நிறைய இன்ஃபெக்ஷன் டிசார்டர் நிறைய நம்ம உடல்ல உருவாகுது. இருமல் வருது, ஃபீவர் வருது, அடுத்தது நிறைய கிருமிகள் மூலமான நோய்கள் எல்லாம் நமக்கு வர்றதுக்கு காரணமாகுது. அப்போ அக்குபிரஷர் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த முட்டி, இந்த முட்டிக்கும் இந்த தசைநார், இந்த இது வந்து மீடியல் மேலியோலஸ் அப்படின்னு சொல்றது, இதுக்கும் இந்த தசைநார் இடையில இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த புள்ளி K3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியில லைட்டா வந்து மிடில் ஃபிங்கர் அப்படி வச்சு அப்படி அப்படி ப்ரெஷரை கொடுத்து அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் பாருங்க, அப்படியே ஒரு 20 கவுண்ட் கொடுக்குறோமா. அடுத்தது 2 3 4 5, இது மாதிரி ஒரு 10 கவுண்ட் டெய்லி இந்த புள்ளியில ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு 4 விரல் மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த புள்ளியில மேல இருந்து 4 விரல் இந்த பக்கம் ஒரு எலும்பு வரும். இந்த ஓரத்தில் வரக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளி தான் SP6 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட். இது வந்து 3 சக்தி ஓட்ட பாதையை இணைக்கக்கூடிய புள்ளி. இதுல கொடுக்கறதுனால லிவருக்கும் எனர்ஜி நல்லா போகும், அதே மாதிரி ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு எனர்ஜி போகும், அதே போல கிட்னிக்கு எனர்ஜி போகும். அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாயிண்ட் இந்த பாயிண்ட். இந்த பாயிண்டையும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 10 கவுண்ட் இப்படி கரெக்டாக நல்லா ப்ரெஷரை கொடுத்து அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் இது மாதிரி 1 2 3 4 5 6 இது மாதிரி 10 கவுண்ட் இந்த பாயிண்ட்டுக்கு இந்த பாயிண்ட். இது கொடுக்கறதுனால என்ன ஆகும், நம்ம உடலுக்கு நிறைய இம்யூனிட்டி பவர் நிறைய ஆகும். அதனால பெரும்பாலான நோய்கள் வராமல் பாதுகாப்பதற்கும் நம்முடைய ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கான் சிஸ்டம், எண்டோகிரின் சிஸ்டம் நல்லா வந்து ஸ்டிமுலேட் ஆகும். நச்சு பொருள்கள், கழிவு பொருள்கள் உடல்ல தங்காது. நல்ல நோய் எதிர்ப்பு கொடுத்து நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த பாயிண்ட் வந்து நம்ம உடலுக்கு ஸ்டிமுலேட் ஆகும். அந்த காலம் வைங்க சார். இப்போ 2 பாயிண்ட் பார்த்தோம், நல்லா கவனிச்சுக்கணும் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான பாயிண்ட். இந்த முட்டி இருக்கு பாருங்க, இதுல இருந்து 4 விரல் அப்படி வச்சிடுறோம். 4 விரல் அப்படி வைக்கும்போது இந்த இடத்துல 4 விரலை வச்ச உடனே இது கீழே வரக்கூடிய பாயிண்ட் தான் இந்த பாயிண்ட். இந்த புள்ளியில வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுக்குறோம். இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் என்ன ஆகும், இது மாதிரி இதே அதே மாதிரி கையை வச்சு ஒரு 10 கவுண்ட் விட்டு விட்டு அது மாதிரி கொடுக்கலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய அற்புதமான புள்ளி. ஆக இந்த புள்ளி வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளையும் அற்புதமாக குணப்படுத்தும். உடலுக்கு தேவையான அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதனால பெரும்பாலான நோய்கள் வராமல் தவிர்ப்பதற்கு இது பயன்படும். இது ST36 சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான புள்ளி. இது வந்து இந்த முட்டியிலிருந்து 4 விரல் உள்ளது. இதை நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா கையில் வந்து இந்த புள்ளி, கையில் மணிக்கட்டு கையை மடக்கும் போது இந்த இடத்துல இந்த கிரீஸ் முடிகிற இடத்துல உள்ளது. இது வந்து ஒரு இம்யூனிட்டி பாயிண்ட். இதுக்கு வந்து கட்டவிரல் அப்படி வச்சு ரொட்டேஷனல் ப்ரெஷர் இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்டு விட்டு விட்டு அப்படியே 10 கவுண்ட் கொடுப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலில் உருவாகும். ஆக நம்ம சொல்லப்பட்ட பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் சொல்லியிருக்கோம். இந்த 4 புள்ளியை வந்து டெய்லி வந்து அழுத்தம் கொடுத்துட்டு வந்தால் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாகி பெரும்பாலான நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் இந்த புள்ளி நமக்கு உதவி செய்யும். அனைவரும் பயன்படுத்தி நடைபெறலாம். அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. அக்குபஞ்சர் புற்றுப்ளக்ஸாலஜி சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.